எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு, எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வராரு, எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வராரு. பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு, பட்டி தொட்டி பரபரக்க பால் நிலவாய் வாராரு. பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு, பாமரனின் தோழனாக படை திரட்டி வாராரு. எட்டு பட்டி கலகலக்க எடப்பாடியார் வாராரு, எட்டு திசை புகழ் மணக்க எழுச்சியோடு வாராரு.
எல்லாம் கூட கோயில் போறப்ப இந்த மருதமுடியில அண்ணன் இருக்காரு. எங்க பார்த்தாலும் மணலை கொள்ளையடிக்கிறான், மண்ணலை அள்ளிட்டு போறான், கிட்னி திருடுறாங்க. இப்ப வேற எல்லாம் வந்து அண்டாகணும் குண்டாகணும் தான். இப்ப திமுக எம்எல்ஏ உடைய ஆஸ்பத்திரியில போய், இது நான் ஏதோ மிகைப்படுத்தலாம் சொல்ல, மிகைப்படுத்தி சொன்னா காவல்துறை இங்க இருக்காங்க, உளவுத்துறை இருக்காங்க, எடுத்து அனுப்புவாங்க, என் மேல வழக்கு போடுங்க போய் சொன்னா. அரசே சொல்லுது. ஆனா அரசு என்ன சொல்லுது? கிட்னி முறைகேடு, பெரிய கண்டுபிடிப்பு. ஏன்னா திருடி விட்டான் கிட்னிய, அது கிட்னி திருடுனான்னு சொல்ல வேண்டியதானே. அது இவங்க சொன்னா கிட்னி முறைகேடு நடந்திருப்பதால இந்த மருத்துவமனையை நாங்கள் சீல் வைத்து பூட்டுகிறோம். யாரு? கதிரவன், திமுக எம்எல்ஏ. அவன் சொல்றான், அந்த எம்எல்ஏ, டேய் எங்க அப்பா எங்க ஆள் வாங்குறதுக்கு நான் நூறு பேர் கிட்னி திருட வேண்டாம்ன்றான். இது வரைக்கும் அவன் மேல நடவடிக்கை இருக்கிறதுக்கு வக்கு இல்லாத, யோக்கியம் இல்லாத ஸ்டாலின் தான் இந்த நாட்டுடைய முதலமைச்சர். ஏன்னா மக்களுடைய கிட்னியை திருடிட்டாங்கன்னு சொல்றேன், அவனும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறேன். நீ என்ன மான வைக்க ரோசம் வேணாமா? ஏன்டா அப்படி சொன்ன? ஏன்டா கிட்னியை திருடின? என் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சராக்கின மக்களுடைய கிட்னியை திருடா, அண்டா திருடா பரவாயில்ல, குண்டா திருடா பரவாயில்ல, மண்ணை திருடா பரவாயில்ல, மலையை காணோம், கம்மாயை காணோம், எதை வேணாலும் காணோம், கிட்னியை காணணும்னு தமிழ்நாட்டுல சட்னி ஆடாது, ஆட்டிக்கு தக்காளி சட்னி, இது தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னி ஆட்டிக்கிறதுக்கு கேவலம். சொல்ல முடியல. சட்டசபையில சொல்றான், டே கொலை நடக்குதுடா, காப்பாத்துக்கடா. அதெல்லாம் எங்கேயும் நடக்கல. எங்க நடக்குது? வாங்க நாங்க வேணா கூட்டிட்டு போறோம். டெய்லி பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழி. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற போது காவல்துறை இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை இந்த தமிழ்நாட்டை கண்ணை இமைகாப்பது போல் காத்தது. அந்த காவல்துறை தான் இப்பயும் இருக்குது. கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள். ஆனா நீங்க வழி நடத்துறது இல்ல. சபரீஷ் அவர் பருமையை ஒரு உத்தரவு, மகன் ஒரு உத்தரவு, எங்க அக்கா துர்கா ஸ்டாலின் ஒரு உத்தரவு, அவர் ஒரு உத்தரவு, இவர் எத்தனை முதலமைச்சர் ஒரு நாட்டுக்கு. ஆகவே
மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக, வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக வருக வருக. தீம் தீம் தா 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 தீம் தீம் தா.
பேரிடர் வென்று சரித்திரம் கண்ட தங்க முதல்வரே வருக. தமிழகம் காக்க சாதனை தொடர மக்கள் தலைமையே வருக.
ஏற்பிடித்து போரடித்த உழவன் மகனே வருக. பசியறியா தமிழகம் தந்த அட்சய பாத்திரம் வருக.
கல்வி கண்ணை திறந்தளித்த கருணை வள்ளலே வருக.
பொங்கல் பரிசை வாரி வழங்கிய வள்ளல் வாரிசே வருக. மனித புனிதனே வருக, தலைமை பண்பே வருக, தாய்மை உள்ளமே வருக, தமிழ் மண்ணின் மைந்தனே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே, வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக. ஆ வருக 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 வருக. ஆ
அம்மாவின் நம்பிக்கை நட்சத்திரமே எதிர்காலமே வருக. அடுத்த தலைமுறை வானுயர வழி காட்டியே வருக.
விவசாயி துயர் துடைத்த தூயவனே வருக. ஓய்வறியா சுழன்றடிக்கும் மாயவனே வருக.
அம்மா வழியில் ஆட்சி நடத்தும் தவப்புதல்வா வருக.
மாநிலம் சிறப்புற நாளும் உழைக்கும் தியாக செம்மலே வருக. கழக காவலா வருக, தலைமை கழகமே வருக. புன்னகை மன்னனே வருக, புவி ஆளும் மன்னனே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
மக்களின் நோய் தீர்க்க மினி கிளினிக் தந்தவரே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தந்தவரே.
அரசு பள்ளி மாணவனை மருத்துவராக்கிய தலைவா, ஏரி காத்த தூர் வாரிய குடிமராமத்து நாயகா.
தொழில் வளம் பெருக தொழில் முதலீட்டை ஈர்த்தவரே வருக.
எல்லா வளமும் வாரி வழங்கிய ஏந்தலே வருக.
ஏழை தலைவனே வருக, எங்கள் தங்கமே வருக. தர்ம தலைவனே வருக, தானை தலைவனே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே வருக வருக வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.
இந்திய வானம் அண்ணாந்து பார்க்கும் இமயமே வருக. தாய் தமிழ்நாட்டில் தன்னிகரில்லா சாதனையே வருக. கருணை உள்ளமே வருக, எளிமை முதல்வரே வருக. வீரவேங்கையே வருக, வெற்றி திலகமே வருக. மக்கள் முதல்வரே, மக்கள் முதல்வரே வருக வருக வருக. தமிழ் மண்ணின் மைந்தரே, மண்ணின் மைந்தரே வருக வருக வருக.